Viewers, welcome to Dhivya Diaries. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவே ஹாப்பியான வீடியோ. தம்பியோட hundred day and cradle ceremony, அதாவது தொட்டில்ல போடுறது தான். வெளிநாட்டுல இந்த ஃபங்க்ஷன் எப்படி நடந்தது, எப்படியெல்லாம் நம்ம டெக்கரேட் பண்ணோம், என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் வச்சிருந்தோம், என்னென்ன ஸ்பெஷலான பேஸ்ட்ரீஸ் எல்லாம் வச்சிருந்தோம், ஃபன் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருந்தது, இந்த ஃபங்க்ஷன் நடக்கிற நம்ம கராஜ் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு ஃபங்க்ஷன்னா நமக்கு என்னங்க வேணும்? நமக்கு பிடிச்சவங்க எல்லாம் கூட இருக்கிறது, சூப்பரா சாப்பாடு சாப்பிட்றது, செம்ம ஜாலியா என்ஜாய் பண்றது. இப்ப நான் சொன்ன மூணுமே நம்ம ஃபங்க்ஷன்ல தவறாம இருந்துச்சுங்க. இந்தியால இந்த ஃபங்க்ஷன் நடந்திருந்தா எப்படி இருந்திருக்குமோ அதே மாதிரி தாங்க இங்க இருந்துச்சு. ஹோமை மிஸ் பண்ற ஃபீலிங்கே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கொடுக்கல. ஃபேமிலி மாதிரி கூட இருந்து ஃபங்க்ஷனை செம்ம சூப்பரா நடத்தி கொடுத்தாங்க. ஒரு home away from home feeling அப்படின்னு தான் சொல்லணும். இது நம்ம தமிழ் மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்ஸ்லும், அதாவது பஞ்சாபி, தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஈவன் வேற கண்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்திருந்தாங்க. ஆமாங்க, இதுதான் நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸு. தம்பியோட ஃபோட்டோ, அதாவது அவனோட டென் டேஸ்ல எடுத்த ஃபோட்டோ தான் நாங்கள் வெல்கம்க்கு வச்சிருந்தோம். அதுல welcome to Aarush Mithran's cradle ceremony அப்படின்னு எழுதிருக்கு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த குட்டி குட்டி டெக்கரேஷன்ஸ் எல்லாம் எங்க வீட்டுல கார்டனுக்கு வைக்கிறதுக்காக வாங்கினோம். இதெல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டா அழகா இருக்குங்க. ஆமாங்க, ஃபங்க்ஷனுக்கு நிறைய குட்டி பாப்பாலாம் வந்திருந்தாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இதெல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டு என்ஜாயும் பண்ணாங்க. இப்போ நம்ம மெயினா ஃபுட் ஏரியாவுக்கு போக போறோம். எப்படி அதை டெக்கரேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, ரொம்ப ப்ரொஃபஷ்னலாகவே நம்ம அந்த செட்டப் பண்ணியிருந்தோம். இதெல்லாமே நாங்கள் அமேசானில் தான் வாங்கினோம். ஸோ ஃபுட்டு இதெல்லாமே ரொம்ப ஹாட்டாகவே அப்படியே வச்சிருந்துச்சு. இப்போ மெனு என்ன மெனுன்னு பார்க்கலாமா? நம்ம ஃபங்க்ஷனுக்கு வெஜ் நான்வெஜ் சாப்பிட்றவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. ஸோ எல்லாமே கலந்து தான் வாங்கியிருந்தோம். ஆப்படைசர்ஸில் பார்த்தீங்கன்னா கோடி வேப்புடு, காலிஃப்ளவர் சில்லி. மெயின் மெனுவில் பார்த்தீங்கன்னா chicken sixty five biryani, veg biryani, chapati, kadai paneer, chilli chicken இதெல்லாம் வாங்கியிருந்தோம். இது மட்டும் இல்லைங்க, டெசர்ட்ஸ்க்கு என்னென்ன தெரியுமா? Moong dal halwa, gulab jamun, brownies, ரெண்டு type of ice cream, vanilla and chocolate அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கலக்கியிருந்தோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த டெக்கரேஷன் ஏரியா நம்மளே முழுக்க முழுக்க பண்ணதுங்க. எல்லாமே அமேசான்ல தான் வாங்கினேன். அங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த கிராடல் தான் தம்பி தூங்குற பெட்டு. டெக்கரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா பலூன்லேருந்து, பேக்ரவுண்ட்லேருந்து, கீழே கார்பெட்லேருந்து எல்லாமே நம்மளே தான் பண்ணோம். அங்கே ஹைலைட்டே இப்போ தெரிகிற அந்த டேபிள் தாங்க. ஆமா, இந்த டேபிளை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு கட் ஃப்ரூட்ஸ் இருந்தது. என்னென்னா musk melon, sun melon, strawberries, watermelon, mango இதெல்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தம்பியோட ஃபங்க்ஷனோட கேக்கு. அது வந்து மொத்தம் ரெண்டு டயர் இருந்தது. அதில் ஒன்று வந்து டுல்ஷ் டிலிஷ் ஃப்ளேவர், இன்னொன்று வந்து ரெட் வெல்வெட் ஃப்ளேவர். கேக் பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா at least five different types of macarons வச்சுருந்தோம். அது அந்த ஊர்லேயே இருந்த ரொம்ப ஃபேமஸான பேஸ்ட்ரி ஷாப்லேருந்து வாங்கினது. எல்லாரோட ஃபேவரட்டாக ஆயிடுச்சு.
என்னோட ஃபேவரட் அங்க தெரியிற சாக்லேட் ஃபவுண்டன் தான். அதுல டிப் பண்ணி சாப்பிட்றதுக்காக நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம் வச்சிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ரோன்ஸ் வச்சிருந்தோம், கேக்ஸ் வச்சிருந்தோம், அப்புறமேட்டு wafers, vanilla and chocolate flavour எல்லாமே குச்சில குத்தி வச்சிருந்தோம். அது வந்து ரொம்பவே சீக்கிரமே காலி ஆயிடுச்சுங்க. ரீஃபில் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருந்துச்சு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட கராஜ். ஆமாங்க, கார் நிறுத்துற கராஜ் தான். எப்பொழுதுமே அழுக்கா குப்பையா இருக்கிற கராஜ்ல தான் நம்ம ஃபங்க்ஷன் வச்சோம். நம்ம ரொம்ப லக்கி, நம்ம ஜூன் மாசத்துல வெதர் வந்து சூப்பரா இருந்தது. அதனால நம்ம வெளியவே வைக்க முடிஞ்சது. ஆனா கராஜ்ல வைக்கணும்னா டெக்கரேட் பண்ணணுமே. ஆமா, அதுக்கு தான் ரொம்ப டைம் ஆச்சு. அந்த டெக்கரேஷன் அண்ட் கராஜோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி நடந்தது அப்படின்னு தெரியணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப ஃபங்க்ஷனோட மெயின் எபிசோடுக்கு வந்தாச்சு. ஆமா, தம்பியை தொட்டில்ல போடுறது. ஸோ எல்லாருமே தொட்டில்ல போட்டோம். நானு, பாவா. இன்னொரு ஹைலைட் என்னன்னா, என்னோட அப்பா அம்மா இங்கே கூட இருந்தாங்க. ஆமா, அது மட்டும் இல்லாம நம்ம அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியிலேருந்து அவங்களோட பேரண்ட்ஸும் இங்கே கூட இருந்தாங்க. ஸோ தம்பியை எல்லாரும் தொட்டில்ல போட்டு ஆசீர்வாதம் பண்ணது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹோம் அவே ஃப்ரம் ஹோம் அப்படின்னு. இந்தியால நடந்தா எப்படி நடந்திருக்குமோ அதே மாதிரி நடந்ததுன்னு. ஆமாங்க, அதே மாதிரி தான் நடந்தது. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. எனக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எங்க அம்மா அப்பா எவ்வளோ எக்ஸைட்டடா அவங்க பேரனை கொஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. நம்ம குட்டீஸும் செம்மையா ஒத்துழைச்சதுங்க. கொஞ்சம் கூட அழுகவோ டயர்டாகவோ இல்ல, எல்லாரும் தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஆளு மித்தவங்க கிட்ட போறதுக்கெல்லாம் அழுகவே அழுகாது. நீங்க பாத்தீங்கனாலே தெரியும், வீடியோல நிறைய பேர் அவனை தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த குட்டி நிறைய பேரோட ஃபேவரட்டுங்க. இங்க நாங்க கண்டிப்பா பாவாவோட அம்மா அப்பாவை மிஸ் பண்ணோம். பட் இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு இருந்தது. நாங்க வீடியோ கால்ல எல்லாத்தையும் அவங்க கிட்ட காமிச்சோம். அவங்க ஆயா வந்துட்டு, என்ன இவ்வளோ சூப்பர் சூப்பரா ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க, எங்களுக்கு கொஞ்சம் பார்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க டெக்கரேஷன் பாத்தீங்கன்னா தெரியும், பாய் அப்படிங்கறதுனால நான் ப்ளூல பண்ணல. நான் வந்து ஒரு பேஸ்டல் கலர் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். I want to be so specific about it. இப்போ இந்த ஃபங்க்ஷன் ஆக்சுவலாவே வீட்டுக்குள்ள தாங்க வைக்கலான் இருந்தோம். ஆனா நிறைய பேர் கெஸ்ட் வர மாதிரி இருந்ததுனால நாங்க வெளியே வச்சுட்டோம். அந்த கேக் அந்த கலர்ல ஏன் இருக்கு, இன்ஃபேக்ட் ப்ளூ அண்ட் எல்லோல அப்படிங்கிறது இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இப்ப இந்த வீடியோல தெரியவரவங்களை பத்தி நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணுங்க. அவங்க பேரு ஷர்லி அக்கா. அவங்க எங்களுக்கு ஒரு அம்மா வீடு மாதிரி தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, எப்பொழுதுமே வெளிநாட்டுல ஒருத்தவங்க வீட்டுக்கு போறோம்னா முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு நாங்க வரட்டுமா அப்படிலாம் கேட்டுட்டு தான் போகணும். ஆனா என்னைக்குமேங்க ஷர்லி அக்கா வீட்டுக்கு நாங்க சொல்லிட்டு போனதே கிடையாது. அந்த ஒரு ஃப்ரீடம். இல்ல போனாலும் அம்மா வீடு மாதிரி சாப்பாடு கொடுத்து விடுறது, காய்கறி கொடுத்து விடுறது, அவங்க தோட்டம்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ ஒரு அம்மா வீடு ஃபீல் தான் எப்போதுமே எங்களுக்கு ஷர்லி அக்காக்கு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்டான கம்யூனிட்டிஸ்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நம்ம கேக் வெட்ட போறோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லோ அண்ட் ப்ளூ எதனால அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருங்க. அதுக்கான ரீசனை நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாங்க, ஃபங்க்ஷன்ல எல்லாமே சூப்பரா போச்சு. ஆனா நாங்க எந்த ஃபுட்டு ஐட்டமையோ இல்ல சாப்பிடுற வீடியோவோ எதுவுமே எடுக்க முடியல. அதனால என்னால அதெல்லாம் இங்க காமிக்க முடியாம போயிடுச்சு.
தம்பிய தொட்டில்ல போட்டதுக்கு அப்புறமே எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ கேக்கும் ஒன் ஆஃப் the டெசர்ட்ஸா தான் சாப்பிட்டாங்க. ஸோ இந்த கேக் கட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபன் ஆக்டிவிட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஃபோட்டோ செஷன் போட்டோம் நம்ப. இப்போ ஃபோட்டோல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அம்மா, அப்பா. அவங்களுக்கு மூஞ்சிலே தெரியும் அப்பா எவ்ளோ ஹாப்பியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அம்மாவையும் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடு வாங்கி ஆக்சுவலா இந்த ஃபங்ஷன் நடக்கிறப்ப டூ மந்த்ஸ் தாங்க ஆயிருந்துச்சு. ஸோ இந்த வீட்ட நாங்க கம்ப்ளீட்டா ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் வீட்டோட டெக்கரேஷன்ஸையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்கிற டெக்கரேஷன் ஃபோட்டோஸு, அதாவது வீட்டுக்குள்ள எல்லாரும் சுத்தி பார்க்கிறது, அது எல்லாத்தையுமே நீங்க பார்க்கலாம். ஆமாங்க, நம்ம வீட்டுக்குள்ள தான் அடுத்த ஃபோட்டோக்கு போக போறோம். எஸ்! இப்போ உங்களுக்கு புரியுதா நம்மளோட கேக் ஏன் yellow and blue கலர்ல இருந்துச்சுன்னு? ஆமா, நம்மளோட ஹாலோட டெக்கரேஷன் எல்லாமே அந்த கலர்ல தான் இருந்தது. வெயிட் பண்ணுங்க. ஜஸ்ட் கர்டன்ஸ் மட்டும் கிடையாது. இன்னொரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்றேன். இந்த ஃபங்ஷன்ல வந்திருந்ததுல பார்த்தீங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு பத்து ஃபேமிலியாவது நமக்கு ரொம்பவே க்ளோஸ். ஃப்ரெண்ட்ஸ் லைக் ஃபேமிலின்னு தாங்க சொல்லணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது, ஆமாங்க, ஃபன் ஆக்டிவிட்டி. நான் சொன்னேன் இல்லையா, ஷர்லி அக்கா. அவங்க ரொம்ப நல்ல ஒரு இவென்ட் ஆர்கனைசரும் கூட. இப்ப நடக்க போறது மொத்தம் த்ரீ ஃபன் ஆக்டிவிட்டீஸ். அதோட கிளிம்ப்சஸ் தான் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தம்பியோட பேர் வச்சு தான். ஸோ அதுக்கான ஆக்டிவிட்டி தான் இது. ரொம்பவே சூப்பரா போச்சு. ஸோ இங்க இருக்கிறவங்க முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா, எங்க கூட வொர்க் பண்ணவங்க தான். என் என் கூட இல்ல பாபா கூட. சில பேர் வந்து என் கூடயும் வொர்க் பண்ணாங்க, பாபா கூடயும் வொர்க் பண்ணாங்க. So it's like that. நீங்க இவ்ளோ பெரிய கிரவுட் பார்த்தோனே, நாங்க அங்க ரொம்ப வருஷமா இருக்கோம்னு நெனைக்கலாம். அதாங்க இல்ல. நாங்க அந்த ஊருக்கு மூவ் பண்ணியே ரெண்டே ரெண்டு மாசம் தான் ஆயிருந்துச்சு. ஸோ அதுக்குள்ள நமக்கு இவ்ளோ ஃப்ரெண்ட்ஸ்ங்க, ஃபேமிலி மாதிரி. நம்ம ஆஃபீஸ் கலீக்ஸ் மட்டும் தான் அப்படின்னு நெனச்சீங்கன்னா, அது கிடையாது. நம்மளோட நெய்பர்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ நம்மளோட பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு பஞ்சாபி. நம்மளோட எகுத்த வீடு பார்த்தீங்கன்னா, அவங்க ஹைதராபாத்லேருந்து. அவங்களும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டேட் மட்டும் இல்லாம கேரளாலேருந்து, ஹைதராபாத்லேருந்து, பஞ்சாப்லேருந்து, டெல்லியிலேருந்து, ஈவன் பாகிஸ்தான்லேருந்து கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டியோட ஆல்மோஸ்ட் ஃபைனல் ரவுண்டுக்கு வந்தாச்சுங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, பாவாவோட டீமே வந்து ஃபைனலுக்கு வர மாரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்குள்ள அவங்க டீம்லேருந்து ஒருத்தவங்க ஜெயிச்சோன்னே, அவங்கெல்லாம் பயங்கர எக்ஸைட் ஆயிட்டாங்க. ஸோ ஷர்லி அக்காவும் பாவாவோட டீம் தான். இப்ப பிரைஸ் வாங்குறது பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பையன் தான். என்ன பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற என்ன, நம்மளோட அமேசான் அலெக்சா தான். அடுத்து நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டிக்கு போயாச்சு. எல்லாரும் பயங்கர ஜாலியா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. எப்பொழுதும் வேலையே பார்த்துட்டு இருக்கிறனாலயோ என்னவோ, எல்லாரும் பயங்கர குஷி பார்த்துக்கோங்க. மூணு ஆக்டிவிட்டி நடந்துச்சு. எல்லாரும் சலிக்காம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஆக்டிவிட்டியோட வின்னர் யாருன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க. நம்மளோட பாஜி தான் இந்த ஆக்டிவிட்டியோட வின்னரு. இவரும் நம்மளோட பாவா டீம் தான். அங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எல்லாரும் எவ்ளோ ஹேப்பியா என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க அந்த அக்கேஷன அப்படின்னு சொல்லிட்டு. இது தேர்ட் ஆக்டிவிட்டிங்க. இத பத்தி நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண போறதில்ல.
நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட கேட்டரிங் கூட நம்ம திருச்சியில இருந்து ஒருத்தவங்க தான் இங்க வந்து கடை வச்சிருக்காங்க. அவங்க தான் நமக்கு பண்ணி குடுத்தாங்க. ஸோ ரொம்பவே ஸ்பெஷலா பிரியாணிலாம் சும்மா சூப்பரா இருந்ததுங்க. சிக்கன் பிரியாணி சொல்லவே வேண்டாம். இவங்க நம்மளோட நெய்பர் சொன்னேன் இல்லையா பஞ்சாபி, அவங்களுக்கு நம்ம வீட்டோட குலாப் ஜாமுன் ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம அது கடையில தான் வாங்கியிருந்தோம். ஸோ அடுத்த தடவ அவருக்கு ஒரு பாக்ஸ் வாங்கி கொண்டு போய் குடுத்துட்டு வந்தாச்சு. இது தம்பியோட ஹண்ட்ரட் டே இல்லைங்களா? அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு மேல. நாங்க இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு மாசம் ஆகுது. ஆமா. தம்பி ஒரு மாசம் இருக்கும்போதே நாங்க வீடு ஷிஃப்ட் பண்ணோம். அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்ளோ வேல பண்ணியிருப்பேன் அப்படின்னு. பிளஸ் இங்க வந்து ஒவ்வொன்னும் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் பயங்கரமா எஃபோர்ட் தேவைப்பட்டுச்சு. அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. என்ன பிரசவமாகி இவ்ளோ சீக்கிரமே இவ்ளோ வேல பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. பட் இந்த ஃபங்ஷன் இவ்ளோ சூப்பரா நடந்தது. எல்லாரோட ஃபீட்பேக்கு, எல்லாரோட கங்க்ராட்ஸ் அதெல்லாம் கேட்டுட்டு அம்மா ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாங்க. இப்ப நீங்க பார்க்கிறது என்னன்னு தெரியுமா? ஆமாங்க. இதே இடத்துல தான் நம்மளோட ஃபங்ஷன் நடந்தது. இந்த கராஜ் இப்படி தான் இருந்தது. இத தான் நம்ம பெயிண்ட் பண்ணி சூப்பரா மாத்துனோம். அதுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணதும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட டூ வீக்ஸா அந்த ஆக்டிவிட்டிய பண்ணோம். ரெண்டு கோட் அடிச்சு, காய வச்சு, காய வச்சு அடிக்க வேண்டியதா இருந்தது. ஆமாங்க. இப்படி தான் நம்மளோட கராஜ நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணோம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட வீடு. நம்ம வீட்டுக்கு எப்படி ஐயர் வச்சு பால் காய்ச்சணும், கிரகப்பிரவேசம் பண்ணோம் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு அங்க பார்த்தாலே தெரியும் அந்த வால்ஸ் எல்லாம் எம்ப்டியா இருக்கு. அந்த வால்ஸ் எல்லாம் நம்ம மாத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. இப்படி இருந்த வால எப்படி இப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணோம். இப்படி பின்னாடி தெரியுதுங்களா அந்த டைனிங் ஏரியா, அத எப்படி இப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணோம். இந்த மாரி எங்க வீட்ல இருக்கிற எல்லா ஏரியாவையும் எப்படி டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ வந்துட்டே இருக்கு. Until then bye.